அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள் காணலாம். நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் மாசி மாதம் 9ஆம் நாள் 21-2-2026 சனிக்கிழமை இரவு செவ்வாய் பகவான் மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அடுத்த 40 நாட்கள் ராகுவோடு செவ்வாய் இணைந்து ஒரு ராசியில் கோச்சாரத்தில் சஞ்சாரம் செய்யும்போது ஏற்படும் பொது பலன்கள் காணலாம். கோச்சாரத்தில் ராகு செவ்வாய் இணையும் போது என்ன நடக்கும்? கடந்த 2025ஆம் ஆண்டு ஜூன் மாதம் ராகு பகவானுக்கு செவ்வாய் பார்வையும் குரு பார்வையும் தொடர்பு வந்தது. அப்போது விமான விபத்தில் 140 பேர் மரணமடைந்தார்கள். இதை எல்லோருமே நினைவில் கொள்ள வேண்டும். தற்போது ராகு செவ்வாய் கூடி குரு பார்வையில் இருக்கும்போது மருத்துவ தேவைகள் அதிகரிக்கும். புதிய மருந்துகள் கண்டுபிடித்து சாதனை புரிவார்கள். கடலுக்கடியில் பூமி வெடிப்பு, பூகம்பம், எரிமலை வெடிப்பு உண்டாகும். விவசாயிகள் வறட்சியை சந்திக்கக்கூடும். கால்நடைகளுக்கு தீவன பற்றாக்குறை ஏற்படும். காற்றும் நெருப்பும் ராசியில் கூட்டணி சேரும்போது மலைகளில் காட்டு தீ பிடிக்கும். பெட்ரோல் பங்க், சாலைகளில் வண்டி வாகனங்கள் விபத்துக்குள்ளாகும். பொதுமக்களுக்கு நாய், தேள், போரான், பாம்பு கடிக்கு ஆளாவார்கள். கண்டிப்பாக மக்களுக்கு மருத்துவ தேவைகள் அதிகரிக்கும். செப்டிக் டேங்க், பாதாள சாக்கடை வேலை பணி செய்யக்கூடியவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். விஷவாயு தாக்கம். ஆறுபடை முருகன் கோவிலில் சர்ச்சைகள், கலவரம் உருவாக வாய்ப்புகள் உண்டு. அண்ணன் தம்பிகளிடையே அரசியல்வாதிகளுக்குள் குழப்பம் உண்டாகும். தின்பண்டங்கள், நொறுக்கு தீனி மக்கள் அதிகம் வாங்கி விரும்பி சாப்பிடுவார்கள். பெண்களுக்கு கணவரால், ஆண்களால் அதிக மன உளைச்சல் உண்டாகும். செவ்வாய் ராகு கோச்சாரத்தில் ஒரு ராசியில் இணையும் போது ஏற்படும் பொது பலன்கள். ஒவ்வொரு ராசிக்கும் கும்பராசியில் செவ்வாய் ராகு இணையும் போது ஏற்படும் பலாபலன்கள் விரிவாக காணலாம்.
கும்பராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள் காணலாம். அடுத்து வரக்கூடிய 40 நாட்கள் ஜென்ம ராசியில் ராகுவோடு செவ்வாய் இணைந்து சஞ்சாரம் செய்வார். மாசி மாதம் பார்த்திங்கன்னா 6 கிரக கூட்டணி கும்பராசியில் நிகழும். சூரியன், சனி, புதன், சுக்கிரன் 4 கிரகங்கள் ராகுவை விட்டு விலகுவார்கள். மாசி மாதம் 22ஆம் தேதி சனி பெயர்ச்சி நிகழ்கிறது. கும்ப ராசி அன்பர்களுக்கு ஜென்மத்திலே ராகு செவ்வாய் அடுத்த 40 நாட்கள் கோச்சாரத்தில் வரும்போது அடுத்த 40 நாட்கள் பார்த்திங்கன்னா நண்பர்கள் வழியில், கூட்டாளிகள் வழியில் மிகுந்த எச்சரிக்கையாக கவனமாக இருக்கணும். இந்த தொழில் பண்ணலாம், அந்த தொழில் செய்யலாம் அப்படின்னு பணம் முதலீடு செய்வதை தவிர்க்க வேண்டும். ஏன்னா உங்களுக்கு ஏழரை நாட்டு சனியில் குடும்ப வாக்குச்சனியாக சனி பகவான் வந்து பயிற்சி ஆகக்கூடிய காலகட்டம். மற்றவர்களை நம்பி பணம் காசு கொடுத்து ஏமாந்துடாதீங்க. ஜென்மத்திலே செவ்வாய் வரும்போது நண்பர்கள் கூட்டாளிகள் வழியில் நம்பிக்கை மோசடி ஏற்பட வாய்ப்புண்டு. விவசாயம், மண், நிலம், பூமி சார்ந்த வேலை தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு கூடுதல் உழைப்பு இருக்கும். யூனிஃபார்ம் சர்வீஸ் வேலையில் இருப்பவர்களுக்கு இந்த காலகட்டம் எதிர்பார்த்த மாதிரி வேலைக்கு போக முடியாமல் லீவு போடக்கூடிய சூழ்நிலை வரும். அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் போகும். ஏன்னா நெருப்பும் காற்றும் ஜென்ம ராசியில் சேரும்போது உடல் ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனம் அக்கறை வேண்டும். ஜென்ம ராசியிலே செவ்வாய் அமர்ந்து 4ஆம் பார்வையால் சுகஸ்தானத்தை பரி செய்கிறார். வீடு, மனை, நிலம், சொத்துக்கள் வழியில் கும்பராசி அன்பர்களுக்கு செலவுகளும் உண்டு, வரவும் உண்டு. ஆடு மாடு கால்நடைகளுக்கு இந்த காலகட்டத்தில் மருத்துவ செலவுகளை உண்டாக்கும். வண்டி வாகனங்களுக்கு பழுது பார்க்குறதுக்கு ரிப்பேர் செலவு உண்டாகும். சிலர் வந்து வீடு, நிலம், வண்டி, வாகனம் விற்கணும்னு விலை சொல்லி கொண்டிருப்பவர்கள் நல்ல விலைக்கு விற்பதற்கு வாய்ப்பு உண்டு. கும்பராசியிலே செவ்வாய் அமர்ந்து 7ஆம் பார்வையால் கலத்தரஸ்தானத்தை பரி செய்கிறார். திருமணமானவர்கள் கணவன் மனைவிக்குள் இந்த காலகட்டம் அனுசரிப்பு வேண்டும். கும்பராசியின் மேல் செவ்வாய் வரும்போது நீங்கள் வந்து விட்டு கொடுத்து அனுசரித்து செல்ல வேண்டும். அடிக்கடி சண்டை சச்சரவுகள் வரும். வீம்புக்கு நின்னீங்கன்னா பிரிந்து போகக்கூடிய சூழ்நிலை கூட கும்பராசி என்பதற்கு ஏற்படுத்திவிடும். 7வது வீட்டை செவ்வாய் பகவான் பார்வை செய்யும்போது நண்பர்கள் கூட்டாளிகளுடன் இந்த காலகட்டம் மிகுந்த கவனம் தேவை.
ஜென்ம ராசியிலே செவ்வாய் அமர்ந்து கும்பராசிக்கு 8வது வீட்டை பரிவு செய்கிறார். புத்திசாலித்தனமாக நடந்துக்கணும். மற்றவர்கள் என்ன பேசுகிறாங்க, என்ன சொல்கிறாங்க அப்படின்னு மற்றவர்கள் பேச்சுக்களை நிதானமாக கேட்டு அதற்கு தகுந்த மாதிரி நீங்கள் பேசணும். அவசரப்பட்டு பேசுனீங்கன்னா நீங்கள் அறிவாளி இல்லை, முட்டாள் என்று மற்றவர்கள் உங்களை அவமானப்படுத்தக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். கும்பராசிக்கு 8வது வீட்டை செவ்வாய் பகவான் பாரி செய்யும்போது உங்கள் தனிப்பட்ட கௌரவத்தை நீங்கள் தான் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். ஏன்னா மூன்றாம் அதிபதி ஜென்மராசியிலே வரும்போது உங்கள் பெயர், புகழ், கௌரவம் இந்த காலகட்டத்தில் பாதிக்கக்கூடும். ஜென்மராசியிலே செவ்வாய் ராகு இணைவு இருக்கும்போது சிறு தூர பயணம், நீண்ட தூர பயணம் சென்று வரதுக்கான வாய்ப்புகள் அடுத்த 40 நாட்கள் கும்பராசி என்பவர்களுக்கு உண்டு. தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு கொஞ்சம் கூடுதலாக உழைப்பிருக்கக்கூடிய காலகட்டமாக கும்பராசி என்பவர்களுக்கு இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ளுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி, வணக்கம்.